இதை வந்து யார் பேசணும்? அதிமுகவில் இருந்து cv shanmugam பேசுகிறார் என்பது அதிமுகவின் பெருந்தன்மை, cv shanmugam அவர்களின் பெருந்தன்மைன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டா காங்கிரஸ் எதிர்கூட்டணியில் இருக்கு. திமுக அரசு என்ன செய்து இந்திரா காந்தி பேரை எடுத்துவிட்டு பெரியார் பேர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வைக்கிறாங்களா? வைக்கிறாங்க. யார் பேர் வேணாலும் வைங்க, என்ன வைங்க, திருப்பி திருப்பி ரெண்டு பேர் தான் வைப்பாங்க. அண்ணாதுரையெல்லாம் மறந்தாச்சு. பிரிந்து போன ஸ்தாபன காங்கிரஸ் ஏதோ ஒரு வேறு ரூபத்தில் போய்விட்டது. அதனாலதான் இன்னைக்கும் பாஜக காரங்களும் வந்து காமராஜரை ஒரு அடையாளமாக காண்பிக்கிறார். TR Balu, Trichy Siva இவங்கெல்லாம் தாண்டி இப்ப வந்து சபரீசன் மாப்பிள்ளை அவர் வந்து டெல்லியில டைரக்டா டீல் பண்ண ஆரம்பிச்சார். சபரீசன் டீல் பண்ண ஆரம்பிச்ச உடனே கனிமொழிக்கு கொஞ்சம் நஞ்சம் டெல்லியில இருந்த அந்த ஒரு கிரிப்பு, அந்த அந்த ஒரு இதுவும் வந்து மரியாதை மதிப்பும் போய்விட்டது. கூப்பிட்டு ஒரு பேப்பர் இங்க வா, நோட் புக் எடுத்துட்டு ஒரு பேனா எடு, இந்த இடத்துல வந்து அந்த 7ஆம் வாய்ப்பாடு ஒரு 10 தடவை எழுது. இவ்வளவுதான் திமுக இன்னைக்கு தேர்தல் அறிக்கை குழுவுக்கு உள்ள மரியாதை இவ்வளவுதான். அதுல கனிமொழியும் இருக்காங்க. இப்போ அடுத்தது முதல்வர் யாரு? ஸ்டாலின் ஐயாவே இருப்பாரு. இல்லை ஒரு கால் அவருக்கு வயது உடல்நிலை காரணமாக அவர் ஓய்வு கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு உதயநிதி ஐயாவை வந்து முதல்வர் ஆக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது, நடக்கலாம். வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாட்டில் இல்ல கூட்டத்தில் இந்தி பெண்களை கொண்டு வந்து திணிப்பது, அப்ப இந்தியை திணிப்பது யாரு?
அருமை. Spectrum Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று நிகழ்ச்சியில் நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திருசக்தி சுந்தராமன் ஐயா உடன் இருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல கேள்விகள் இருக்கின்றன, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி சார், சொல்லுங்க
சார், மீண்டும் உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி.
சொல்லுங்க.
தற்பொழுது அரசியல் களம் மிகவும் சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் திருப்பு முனைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, உங்களுக்கே தெரியும். இந்த திருப்பு முனைகளில் முக்கியமான ஒன்றாக காங்கிரஸ்க்கும் திமுகவிற்கும் ஏற்பட்டுள்ள அந்த விரிசல்களை நம்மால் கணக்கிட்டு காட்ட முடியும். குறிப்பாக சமீபத்தில் தற்பொழுது முன்னாள் சட்டத்துறை அமைச்சரான cv shanmugam அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருந்த முன்னாள் தலைவர் இந்திரா காந்தி அம்மையாரை திமுகவினர் உதாசீனப்படுத்தி உள்ளதாக ஒரு விமர்சனத்தை வைத்தது மட்டுமல்லாமல் 5 கட்சி அமாவாசை என்று selvaperunthagai அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இதன் பின்னால் உள்ள விவரங்கள் என்ன சார்?
வணக்கம். அதாவது அவர் ஐயா cv shanmugam அவர்கள் பேசினதை நானும் கேட்டேன். திண்டிவனத்தில் பேருந்து நிலையம், திண்டிவனம் பேருந்து நிலையம் ஏற்கனவே வந்து இந்திரா காந்தி அவர்களுடைய பெயரில் அந்த ஒரு ஏதோ ஒரு காலத்துல இருந்து ரொம்ப வருஷமா பல வருடங்களாக அந்த பெயரில் இருந்திருக்கு பேருந்து நிலையம்.
பல வருடங்களாக
இந்திரா காந்தி ஒரு தேச தலைவர், ஒரு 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 காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அப்படின்னு ஒரு தேசிய கட்சியின் தலைவர், பிரதமராக இருந்திருக்கிறார், அதற்கு முன்னால் அமைச்சராக இருந்திருக்கிறார், ஒரு தலைவர். துரதிருஷ்டவசமாக வந்து அந்த தீவிரவாதிகளுடைய கொலை சதியில் சிக்கி இறந்து விட்டார். இந்த உணர்வு யாருக்கு அதிகமா இருக்கணும்?
காங்கிரஸ்.
தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ்காரங்களுக்கு அதிகமா இருக்கணும். திமுக அரசு என்ன செய்து இந்திரா காந்தி பேரை எடுத்து விட்டு பெரியார் பேர் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். வைக்கிறாங்களா? வைக்கிறாங்க. யார் பேரை வேணாலும் வைங்க, என்ன வைங்க, திருப்பி திருப்பி ரெண்டு பேர் தான் வைப்பாங்க. அண்ணாதுரையெல்லாம் மறந்தாச்சு. அண்ணாதுரை இப்போ வந்து அவங்க வந்து அது அதிமுக கொடியில இருக்காரு அப்படிங்கிறதுனாலயோ என்னமோ, இல்லை வந்து அவங்க கட்சியில இருக்காருன்றதுலையோ என்னமோ, இவங்க அண்ணாதுரையை திமுக டைவர்ஸ் பண்ணிடுச்சு. வச்சா நாங்கள் வந்து கலைஞர் பேரை வைப்போம், அப்படி இல்லைன்னா தமிழை சனியன் என்று சொன்ன, தமிழர்களை வந்து காட்டுமிராண்டின்னு சொன்ன அந்த தமிழ் தந்தை அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய தமிழர்களின் தந்தைன்னு அவர்கள் சொல்லிக்கக்கூடிய ஈரோட்டுக்காரர் பேரை வைப்பாங்க. நான் என்ன சொல்றேன், புதுசாக ஒரு கட்டடம் கட்டுறீங்க, நீங்கள் தான் வந்து ஒரு லைப்ரரி கட்டி அதுக்கெல்லாம் வந்து கலைஞர் பேர் வைக்கிறீங்க, பேனா ஒன்று கடலுக்கு நடுவில் கொண்டு போய் வைக்கிறீங்க, மற்றதெல்லாம் மூட நம்பிக்கை. அவர் இருக்கும்போதே, ஐயா கருணாநிதி இருக்கும்போதே கேட்டார், சாமிக்கு வந்து நைவேத்தியம் வைக்கிறீங்களே, சாமி பிள்ளையார் வந்து கோழக்கட்டை சாப்பிடுவாரார். ஆனால் அவருக்கு தகுந்த பதில் வந்து எதிர்கட்சிகள் யார் கொடுத்தாங்க கொடுக்கலன்றது போக, அவருடைய வாரிசுகள் திமுகவில் உடன்பிறப்புகள் இன்னைக்கு அவருடைய சமாதியில போய் தயிர் வடை வச்சு முரசொலியும் பக்கத்துலேயே ஒரு மூக்கண்ணாடி வைக்கிறாங்க, அவர் எடுத்து வந்து படிக்கிறதுக்காக. அப்புறம் தயிர் வடை அவருக்கு பிடிக்கணும். இப்போ மூட நம்பிக்கை எங்கேருந்து வளருது? யாருக்கு மூட நம்பிக்கை? சாமிக்கு நைவேத்தியம் செய்துவிட்டு கடவுளுக்கு அதை என்ன பண்றாங்க, யாருக்கோ அங்க இருக்க பக்தர்களுக்கு கொடுத்துட்றாங்க, இல்லை ஏழைகளுக்கு கொடுத்துட்றாங்க. ஆக தயிர் வடையை வச்சுட்டு நீங்க யாரும் எடுத்து சாப்பிட, அது யாரும் இந்த படையலுக்கு வச்சதை சாப்பிட்றதுல சில அது அவ்வளவு அதை விரும்ப மாட்டாங்க. ரெண்டாவது, மூக்கு கண்ணாடி வச்சு முரசொலி வச்சா அவர் வந்து படிப்பாரா? நல்லா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
சாமி இல்லை என்று கூறிவிட்டு தயிர் வடையோட மூக்கு கண்ணாடியை சேர்த்து வைக்கிறாங்க.
ஆமா, முரசொலி படிக்கிறதுக்காக நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ராத்திரி 10 மணிக்கு மேல அந்த பக்கமா ஒருத்தன் நடந்து வர்றான், ஒரு கற்பனை காட்சி. நீங்க இவங்க நம்புற மாதிரி நிஜமாவே கலைஞர் ஐயா அவர்கள் வந்து சமாதியை விட்டு எழுந்து சமாதிக்கு மேல வந்து உட்கார்ந்துக்கிட்டு முரசொலி பேப்பர் கால் மேல கால் போட்டு இப்படி நின்று மூக்கண்ணாடி போட்டு படிக்கிறான்னு வைங்க, ஹார்ட் அட்டாக் வருமா வராது அவனுக்கு?
நிச்சயமா
அவன் திமுக காரனாவே இருந்தா கூட.
சார். ஒரு இப்படி இருக்குமோ, நாங்கள் கடவுள் இல்லை என்றுதான் கூறினோம், சாமி இல்லை என்றுதான் கூறினோம், ஆவி இல்லை என்று கூறவில்லையே, அப்படி ஏதாச்சும்.
நீங்க ஆவின்னா அப்படின்னா அது வேற எங்கேயோ போயிடுது, வேற எங்கேயோ ஒரு மதத்துக்கு போயிடுது.
ம்
அவங்க வந்து இப்போ கிறிஸ்தவர்கள் வந்து பரிசுத்த ஆவின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆவி என்பது வந்து நீங்க அப்ப மறுபிறப்பு என்பதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, ஆவி மேல நம்பிக்கை இருக்குன்னா அப்புறம் வந்து நீங்க இந்து விரோதிகளா ஏன் இருக்கீங்கன்ற ஒரு கேள்வி வருது இல்ல?
ம்.
நீங்கள் பிறந்த அந்த தாய் மதத்திற்கே விரோதமாக செயல்படுகிறீர்களே என்ற ஒரு ஆதங்கம் இருக்கிறது. நம்ம இந்த இந்திரா காந்தி அவங்களுடைய இதுக்கு வந்தீங்கன்னா, அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஏன் வந்து பேரை மாத்துறீங்க? நீங்க புதுசா வைக்கிற ஒரு கட்டடத்துக்கு நீங்க ஏதாவது ஒன்று பேர் வச்சு தொலைங்க, அது ஒன்றும் இல்லை. அது நீங்க இவங்க எப்பவுமே வந்து அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிங் இன்ஸ்டியூட்னு பிரிட்டிஷ்காரன் காலத்துல வச்சான், சரிங்களா? அது ராயல் கிங் அப்படின்ற கிங், பிரபலமான நூற்றாண்டுகளாக பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு, ஆக்சுவலாக பார்த்தா மருத்துவமனைன்னு சொல்றதை விட முதல்ல அது வந்து ஒரு லேப், பரிசோதனை நிலையம். பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கேயும் விட கிங் இன்ஸ்டியூட்லேருந்து ஒரு சர்டிஃபிகேட், லேப் சர்டிஃபிகேட் வந்தால் மரியாதை ஜாஸ்தி.
ம்.
அதை வந்து மருத்துவமனையாக அதை கொஞ்சம் மேம்படுத்தி அதுக்கு கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனைன்னு பேர் வச்சார் ஐயா ஸ்டாலின் முதல்வர் அவர்கள் இந்த ஆட்சியில் தான். அந்த வரை நமக்கு வந்து எந்த பேர் வச்சாலும் மக்களுக்கு பயன்படுற அளவுக்கு இருந்தால் அது எந்த பேர் வச்சா என்ன. ஆனால் எனக்கு அதில் ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, அவ்வளவு மேம்படுத்தி அது ஏதோ 180 கோடியா 240 கோடியா 200 கோடி கிட்ட வந்து செலவு பண்ணி அதை மேம்படுத்தினார். வந்துட்டு அவருக்கு உடம்பு சரியில்லைன்னும் போது ஒரு தனியார் ஆஸ்பத்திரிக்கு போய் படுத்துக்கிட்டார். அப்ப எப்படி வந்து அவன் நம்புவான் பாமர மக்கள் வந்து? இங்கே உண்மையிலேயே அங்கே வந்து நல்ல ஒரு தரமான மருத்துவ சேவை, அந்த தரமான மருத்துவ சேவை உங்க அப்பா பேர் வச்ச நீங்க பேரை மாத்தி வச்சீங்க, கிங் இன்ஸ்டியூட்னு நீங்க பேரை மாத்தினதுல நான் ஏத்துக்கிறேன். ஏன்னா வெள்ளைக்காரன் பேர் எதுக்கு?
ம்.
உங்க அப்பா பேர் வச்சீங்க, அது அரசியல், பரவாயில்ல. ஐயா அந்த ஆஸ்பத்திரியில நீங்க உடம்பு சரியில்லைன்னா போய், அப்ப அது நீங்களே நம்பலைன்னா பாமர மக்கள் எப்படி நம்புவான்? அதே மாதிரி இந்திரா காந்தி அவர்கள் இதை பத்தி பேசும்பொழுது, நீங்க கூட்டணியில இருக்கீங்க, அந்த தலைவருடைய இப்ப காங்கிரஸ்ன்னு சொன்னால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை காமராஜர் என்ற ஒரு அடையாளம். அது கூட வந்து ரொம்ப நுணுக்கமா பார்த்தீங்கன்னா காமராஜர் வந்து அவருடைய கடைசி அந்த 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 காலகட்டத்தில் வந்து இந்திரா காந்தியிலிருந்து பிரிந்து காங்கிரஸ் ஸ்தாபன காங்கிரஸ்னு ஒன்று ஆரம்பிச்சார்.
ம்.
அது எங்க போச்சு? ஜனதா கட்சியில் இணைஞ்சது. ஜனதா கட்சி எங்க, அதுவும் பாரதிய ஜனசங்கமும் ஒன்னா சேர்ந்து இருந்தாங்க. அப்புறம் வந்து ஏதோ ஒரு இதில் அவங்க தனியாக ஜனதா தள்ளுன்னு போயிட்டாங்க. வேற வேற கட்சியா மாறும்போது அங்க பாரதிய ஜனதா கட்சின்னு வந்துச்சு. அப்போ வந்து உண்மையிலேயே காமராசர் வந்து இந்திரா காங்கிரஸில் இருந்தாரா என்றால் இந்திராவும் அவரும் ஒரே காங்கிரஸில் ஒரு காலகட்டத்தில் பயணம் செய்தார்கள். அதற்கப்புறம் பிரிந்து விட்டார்கள். பிரிந்து போன ஸ்தாபன காங்கிரஸ் ஏதோ ஒரு வேறு ரூபத்தில் போய்விட்டது. அதனாலதான் இன்னைக்கும் பாஜக காரங்களும் வந்து காமராஜரை ஒரு அடையாளமாக காண்பிக்கிறார்.
ம்.
பொதுவாக காமராஜர் வந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு பெருமையா, அதாவது எளிமையானவர், நேர்மையானவர் அப்படிங்கிற வகையில காமராஜ் கக்கன் அப்படின்னு சொல்லும்போது பெருமையா சொல்றோம்.
ம். ம். ம்.
தேசிய அளவில் சொன்னா நீங்க இந்திரா காந்தி, நேரு, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி. இந்திரா காந்தி மீது அரசியல் ரீதியாக நெருக்கடி கொண்டாரு, இந்த விமர்சனங்கள்லாம் இருக்கலாம். அப்படி பார்க்க போனா நீங்க பராசக்தி படம் எடுத்து 1965 நீங்க வந்து மொழிப்போர் அப்படின்னு சொல்லி பேசுறீங்க, இந்திய எதிர்ப்பு.
ம்.
யாருக்கு எதிராக போராடினாங்க திமுகல? காங்கிரஸுக்கு எதிராக, அன்று இருந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு எதிராக.
ம்.
அதைத்தான் இன்னைக்கு சினிமா எடுக்கிறீங்க.
ம்.
அதுல என்ன சொல்றீங்க? எந்த காலத்திலையும் காங்கிரஸ் ஆட்சிக்கே வர முடியாதுன்னு ஒரு வசனம் வேற வைக்கிறீங்க. யாரு? கூட்டணியிலே இருக்கிற, இன்னைக்கு கூட்டணியில இருக்காங்க. அப்ப வேணும்ட்டு வைக்கிறாங்களா? அது எங்கேயா விஜய் பக்கம் போவாங்கன்னு எதிர்பார்த்து வைக்கிறாங்களா? இல்ல இயல்பாக அந்த இடத்துல அந்த வசனம் வருதா? இயல்பா வந்தா கூட 1965 காமிக்கும் போது இந்த வசனத்தை தவிர்த்து இருக்கலாம்.
சார், அதுதான் கேள்வியா கேட்க நினைக்கிறேன். இது எங்கிருந்து ஆரம்பிச்சதுன்னு பாத்தீங்கன்னா, முதல் முதலாக கர்ம வீரர் காமராஜரை அவதூறாக பேசியது திமுகவை சார்ந்த ஒரு பத்திரிகையாளர்.
தெரியும்,
அதை கடந்து பராசக்தி என்ற ஒரு படம், அதையும் கடந்து திண்டிவனத்துல ஏற்கனவே இந்திரா காந்தி அம்மையார் பெயர்ல தான் அந்த பழைய பேருந்து நிலையம் இருக்கு. அதை பெரிய வைக்காம இதுல ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு cv shanmugam அவர்கள் கோடிட்டு காட்டுறார் என்றா, இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு இந்திரா காந்தி அம்மையாரே நேரடியாக வந்து அந்த பேருந்து நிலையத்தை திறந்து வைத்தார் அப்படின்னு ஒரு
திறந்து வைத்தார் இல்லைங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, இது ஏதோ அறியாமல் தெரியாமல் நிகழ்ந்த பிழை அல்ல அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்து.
ம்.
அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
ம்.
இங்க பராசக்தியில் அந்த வசனம் வச்சது, அந்த படத்தை யார் தயார் பண்ணா? ஒரு உடன்பிறப்பு தான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு உடன்பிறப்பு தான் அது வந்து தயார் பண்ணது.
நீங்க சொன்ன மாதிரி திடீர் பணக்காரர்.
ஆமா, தம்பி, திடீர் தம்பி, திடீர் தம்பி ஒருத்தர் தான் பண்ணார்.
ம். ம். ம்.
அதாவது உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஆமா, 3 வருஷம் முன்னால நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவராக இருந்தவர் திடீர்னு 2000 கோடிக்கு படம் எடுக்கிறாரு. திடீர் பணக்காரர் அவர் எடுக்கிறாரு. தம்பி, அவங்களெல்லாம் வந்து நம்ம எப்படி சொல்லணும்னா தம்பின்னு தான் சொல்லணும்.
ம். ம்.
ஒரு தம்பி எங்கேயோ ஓடி போய் துபாயில உட்காந்துருக்காரு, ஒரு தம்பி இங்க இருக்காரு, இதெல்லாம் நடக்குது, தம்பிகள் இருக்காங்க. அப்படி அப்போ தம்பி தான் எடுக்கிறாருன்னும் போது நீங்க வந்து அப்போ இது வேண்டுமென்றே காங்கிரஸையும் காங்கிரஸ் இந்திரா காந்தி அவர்களையும் சேர்த்து தான் சொல்றேன், இழிவுபடுத்தணும், அவர்களை அவதூறு செய்யணும்னு திட்டமிட்டு செஞ்ச மாதிரி தெரியுது.
ம்.
அதைத்தான் cv shanmugam sir வந்து சொல்றாரு. இதை வந்து 5 கட்சி அமாவாசை அவருக்கு என்ன தெரியும்னு சொல்லி selvaperunthagai கேட்கிறார். ஏனென்று கேட்டால் ஒரிஜினல் காங்கிரஸ்காரர் இல்லை, அவர் 5 கட்சி மாறி வந்திருக்காரு. எங்கெங்கயோ மாயாவதி கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி, எல்லா கட்சியும் போயிட்டு ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டார். அப்புறம் அவரே சொல்லும்போது ப சிதம்பரமாவது ஒரிஜினல் சொல்லிட்டு அவரும் இல்லை, நடுவில் வந்து அவர் ஒரு தனியாக ஒரு இயக்கம்னு ஒன்று ஆரம்பிச்சாரு. அப்புறம் திருப்பியும் வந்துட்டார் காங்கிரஸுக்கு.
ம்.
உண்மையிலேயே வந்து ஒரிஜினல் காங்கிரஸ்காரர்னு தமிழ்நாட்டில் வந்து சொல்லக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்ப இருக்கிறவங்கள 1-2 பேர் தான், திருச்சி வேலுசாமி மாதிரி 1-2 பேர் இருப்பாங்க. இன்னும் அவர் மட்டும் தான் நான் சொல்லலை, அந்த மாதிரி கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. பாக்கி எல்லாரும் வந்து அடைக்கலம் புகுந்தவர்கள். பச்சையா சொல்லணும்னா அகதிகளாக வந்தவர்கள், வேறெங்கோ விரட்டப்பட்டு அங்க வந்து இதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லை, இல்லை வேற எதற்கோ வாய்ப்பு இல்லை அப்படின்னு இங்க புகலிடம் புகுந்தவர்கள்.
ம்.
அந்த வகையில அஞ்சு கட்சி அமாவாசைன்னு சொல்றார். அவர் அமாவாசைன்னு சொல்லும்போது அப்துல் காதரோட தொடர்பு இருக்குன்னு சொல்றாரா என்னன்னு தெரியல. அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன தொடர்புன்னு ஒரு வழக்கமான ஒரு பழமொழி உண்டு.
ம்.
இன்னொன்று வந்து இப்போ கூட வந்து கொஞ்ச நாள் முன்னால கூட்டணியில் இருந்த திருமாவளவனே கூட ஆம்ஸ்ட்ராங் வழக்கை வந்து உண்மையான குற்றவாளியை வந்து பிடிக்க வேண்டும் பேசினார் கொஞ்ச நாளைக்கு முன்னால.
ம்.
இல்லை, அது ஏன் சொல்றேன்னால் அப்படின்னா என்ன அர்த்தம்? கூட்டணியில் இருக்கும் திருமாவளவனுடைய கருத்தில் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருப்பவர்கள் யாருமே உண்மையான குற்றவாளிகள் அல்ல, அல்ல இவர்களை தாண்டி யாரோ ஒரு உண்மையான குற்றவாளி இருக்கிறார் என்று அர்த்தம்.
ம்.
இதுக்கு மேல பொதுமக்களுடைய யூகத்துக்கே நம்ம விட்டுடுவோம், அவங்களுக்கு நம்மளோட அதிகமா தெரியும். ரைட்டு. என்ன இப்ப என்னன்னா, இந்திரா காந்தி அவர்களுடைய பெயரை நீக்கி விட்டு பண்ணணும். இந்த காங்கிரஸ்ல வந்து கொஞ்சம் கூட வந்து இதை வந்து யார் பேசணும்? அதிமுகவில் இருந்து cv shanmugam பேசுகிறார் என்பது அதிமுகவின் பெருந்தன்மை, cv shanmugam அவர்களின் பெருந்தன்மைன்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னு கேட்டா காங்கிரஸ் எதிர்கூட்டணியில் இருக்கு. வழக்கமா எதிர்கூட்டணியில இருந்தா விமர்சனம் பண்ணணும், இந்திரா காந்தியை வந்து தப்பா தான் பேசணும் அப்படிங்கிற அந்த அரசியல் ஃபார்முலாவை வந்து ஒதுக்கிவிட்டு இந்திரா காந்தியை ஒரு தேச தலைவர் என்ற ஒரு மரியாதையுடன் இப்படி பண்றீங்களே, ஒரு தன்மானமுள்ள ரோஷமுள்ள ஒரு காங்கிரஸ்காரன் இதை பொறுத்துக்கிட்டு இருப்பானான்னு கேட்கிறார். cv shanmugam அவர்களுக்கு நான் ஒரு பதில் சொல்றேன்.
ம்.
ஐயா, இதுலதான் தமிழ்ல அந்த இலக்கண முரண்பாடு முரண் இருக்கு நீங்க பேசுறதுல. ரோஷமுள்ள காங்கிரஸ்காரனா? ரோஷம் இருந்தா இன்னைக்கு அவன் ஏன் காங்கிரஸ்காரனா இருக்க போறான்? இலக்கண முரண்பாடுன்னு நான் சொல்றது அவர் தவறுன்னு சொல்லல.
ம். புரிகிறது. ம்.
தமிழ்நாட்டுல காங்கிரஸ்காரனா இருந்தா ரோஷப்பட்டா ஆவாது. இப்ப கூட பாத்தீங்கன்னா இந்த சோடங்கர்னு வந்தாரு, அந்த பொறுப்பாளரை போட்டாங்க.
ம்.
அப்புறம் அந்த அவர் கிரீஷ் சோடங்கர், அப்புறம் வந்து இந்த பிரவீன் சக்கரவர்த்தி, இவங்கெல்லாம் வந்து தவெக விஜயுடைய கட்சியில போய் வந்து பேசிட்டு இருந்தாங்க. விசில் தான் வந்து இனிமேல் ஊதப்படும்னு சொன்னார் அவரு, இந்த பிரவீன் சக்கரவர்த்தி. இவங்கெல்லாம் பெரிய காங்கிரஸ் தலைவர்கள்லாம் ஒன்றும் கேள்விப்பட்ட பிரபலமான தலைவர்கள்லாம் ஒன்றும் இல்லை. காங்கிரஸில் வந்து தலைவர்னு வைக்கிறதே நான் தான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், மறுபடியும் சொல்றேன். சீதாராம் கேசரி வந்து ரிசைன் பண்ண மாட்டேன்றான்னு சொல்லி சோனியா காந்தி வந்து கக்கூசில் வச்சு பூட்டிட்டாங்க 3 மணி நேரம்.
ஊட்டி விட்டாங்க. ம்.
நம்ம பேசியிருக்கோம் முன்னால.
ம். ஆமா.
அது அப்படிதான். அது நரசிம்மராவ் வந்து சிறப்பான பெயர் வாங்கி விட்டார், நல்ல நிர்வாகின்னு பேர் வாங்கிட்டாருன்றதுக்காக அவர் இறந்த போது அவருடைய உடலை வந்து அக்பர் ரோட்ல உள்ள விட மாட்டேன்னு சொல்லி ஹைதராபாத்ல கொண்டு போய் எரிச்சிங்கன்னு சொல்லி, இது காங்கிரஸுடைய கலாச்சாரம், அந்த குடும்பத்துடைய கலாச்சாரம் அது.
ம்.
அந்த மாதிரி கலாச்சாரத்துல இருக்கிறவங்கள நீங்க இந்திரா காந்திக்குன்னா அவங்க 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 பாட்டி, அவங்க கொள்ளு பாட்டி, அவங்களுக்கெல்லாம் கோபம் வரணும். யாருக்காவது கோபம் வந்துச்சா? ரைட்டு, வரல, அது விட்டுருங்க. இப்போ இந்த இவங்களெல்லாம் வந்து இங்கே வந்து பேசுறாங்க, அங்கே போய் பேசுறாங்கன்றதுல வந்து அவர்கள் கனிமொழி அம்மையார் அவர்கள் அனுப்பிச்சு ராகுல் காந்தியை பார்த்து நேரடியாக இந்த திமுக
அதை நான் கேட்கணும்னு நினைச்சேன் சார். கனிமொழி அவர்கள் சமீபத்துல ராகுல் காந்தி அவர்களை நேரடியாக சந்தித்து பேசியிருக்காங்க. இதுல என்ன நடந்திருக்கிறது சார்? தொகுதி பங்கீடுகள் நடந்திருக்கிறதா இல்ல வேறு விதமான பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கிறதா?
முதல்ல வந்து ஏன் வந்து கனிமொழி அனுப்பிச்சாங்க அப்படின்றத நீங்க பார்த்தீங்கன்னா, அவர்கள் ஏற்கனவே மாநில அரசியலுக்கு வரணும்னு விருப்பப்படுறாங்க. எவ்வளவு நாள் என்ன எம்பியா ஓரங்கட்டி தூத்துக்குடியிலே உட்கார வைப்பீங்க, மதுரையை தாண்டி இந்த பக்கம் விடமாட்டேன்றீங்களா? சென்னைக்கு வராங்க. நான் சொல்றது அரசியல்ல ஹெட் குவார்டர்ஸ்
அதுல ஒரு கேள்வி இருக்கு சார் எனக்கு. சமீபத்துல ஜூனியர் விகடன் பத்திரிகையில ஒரு செய்தி ஒண்ணு வெளியாகி இருந்தது. கனிமொழி அவர்களை வந்து சும்மா பொம்மை மாதிரி வந்து திமுகவுல வந்து மத்திய துறையில வச்சிருக்காங்க, மத்தபடி மாநில அரசியல்ல அவங்களுக்கு எந்த ஒரு ஈடுபாடுமே இல்லாம ஒரு பேச்சுவார்த்தை மத்திய அரசுல நடத்த மத்திய அரசாங்கத்துக்கு கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும்னா கூட அதுக்கு கூட அவர்களை பயன்படுத்த மாட்டாங்க. மத்தியில அப்புறம் நான் எதுக்கு தான் இருக்கேன், அதுக்காக நான் மறுபடியும் மாநில அரசியலுக்கு வந்துடலாம் அப்படின்னு ஒரு பேச்சு வந்திருக்கு.
இல்ல, அதுதான் நான் சொன்னேன். ஒரு மாநில அரசியலை விரும்பி வருகிறேன் என்று சொல்கிறார்.
ம்
இப்போ அங்க என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, திமுகல முன்னால வந்து அண்ணன் TR Balu, Trichy Siva போன்றவர்கள் இந்த மத்தியில ஏதாவது போய் பேசணும்னா பேசுவாங்க.
ம் ம்
ஒரு காலத்தில் ஒரு கட்டத்தில் தயாநிதி மாறன், அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து என்னதான் இருந்தாலும் இது வந்து நேர் குடும்பம் அது கிளை குடும்பம் அப்படின்னு வந்த உடனே கொஞ்சம் அப்படி அது ஒதுக்கி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க வேணுங்கும் போது ஒட்டிப்பாங்க, வேணுங்கும் போது அது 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 ஒரு வித்தியாசமா அரசியல் கணக்கு.
ம்
TR Balu, Trichy Siva இவங்கெல்லாம் தாண்டி இப்போ வந்து சபரீசன் மாப்பிள்ளை அவர் வந்து டெல்லியில டைரக்டா டீல் பண்ண ஆரம்பிச்சார்.
ம்.
சபரீசன் டீல் பண்ண ஆரம்பிச்ச உடனே கனிமொழிக்கு கொஞ்சம் நஞ்சம் டெல்லியில இருந்த அந்த ஒரு கிரிப்பு, அந்த அந்த ஒரு இதுவும் வந்து மரியாதை மதிப்பும் போய்விட்டது.
சார், அப்ப ஜூனியர் விகடன்ல சொல்லியிருந்த சிவன் பெயரை கொண்ட VIP Sabareesan அவர்கள்.
ஆமா, ஈசன்.
ஆ
நம்ம வெளிப்படையா சொல்றோம், நமக்கு ஒண்ணும் இல்லை.
ம்
வந்து ஏன் வந்து அது வந்து சொல்றதுனால், அப்போ சபரீசனே அங்க போய் பேசும்போது மாப்பிள்ளையே பேசுறாரு, என்னதான் இருந்தாலும் இது வந்து கிளை குடும்பம் தானே, நேர் வாரிசு கிளை வாரிசு, இது கிளை வாரிசுல தான் வராங்க.
ம்
அதனாலதான் அவங்கள வந்து ஒதுக்கி தூத்துக்குடி அப்படி திருநெல்வேலி அப்படியே அந்த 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 பக்கத்துலேயே வச்சிருப்பாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா தேர்தல் அறிக்கை குழுன்னு ஒண்ணு வச்சிருக்காங்க திமுக.
ம்
530 போன தடவை பண்ணாங்க. அதுல வந்து இப்போ எல்லாமே நிறைவேற்றிட்டேன்னு சொன்னாங்க. எதிர்கட்சிகள்லாம் வந்து 150 கூட நிறைவேற்றலைன்னு சொல்லி எல்லாரும் பேசியிருக்காங்க. எடப்பாடி பேசியிருக்காரு, அன்புமணி ராமதாஸ் பேசியிருக்காரு, எல்லாரும் எதிர்கட்சியெல்லாம் பேசுறாங்க, seeman எல்லாரும் பேசுறாங்க. எண்ணி பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த 150 கூட வராதுன்றது என்னுடைய கணக்கு.
நிறைவேற்றப்பட்டது. அதாவது சிலது வந்து முழுதாக நிறைவேற்றப்பட்டதுன்னு எடுத்தீங்கன்னா அந்த கணக்கு கூட வருமானு சந்தேகம் தான். இந்த தடவை மறுபடியும் வந்து அதே நீட் தேர்வு, அதே கச்ச தீவு மீட்கிறது, அதுல இருந்தது அப்படியே வந்து திருப்பியும் இதில் கொண்டு வராங்கன்னு இன்னைக்கு காலையில ஒரு பத்திரிகை செய்தி.
ம்.
அதுக்கு எதுக்கு வந்து மறுபடியும் அது தேதி 2021 எடுத்துட்டு 26ன்னு போட்டா போச்சு, அவ்வளோதானே, சும்மா ஒரு வாக்குறுதி தானே. சரி, இது ரைட்டு, இது தேர்தலில் வந்து சகஜமான விஷயம், சாதாரணமான விஷயம். ஆனா என்ன தமாஷ்னா, திமுகல தேர்தல் குழுன்னு ஒன்று வச்சு அந்த குழுவில் கனிமொழியெல்லாம் இருக்காங்க.
ம்.
அவங்க ஏதோ 3வது பேரோ 4வது பேரோ வராங்க, ஏதோ ஒன்று இருக்காங்க, 11 பேரோ என்னமோ. இவங்க ஒரு அறிக்கை தயார் பண்றாங்க. சபரீசன் அவர்கள் சார்ந்த அவர் வந்து இயக்கக்கூடிய அந்த பெண் நிறுவனம், PEN பெண் நிறுவனம், அவங்க தனியா ஒரு தேர்தல் அறிக்கை தயார் பண்றாங்க.
ம்.
ஒரே கட்சி, ஒரே தேர்தல் அறிக்கை தான் வரப்போகுது.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்? இது டம்மியா அது டம்மியா இருக்க முடியாது. மாப்பிள்ளை
ம்.
பையனா கூட நம்ம வந்து இப்போ என் பையன் இருக்காரு, என் பையனை கூட டக்குன்னு ஏதாவது என்ன தம்பி அப்படின்னு சொல்லி திட்டிடலாம்.
ம்.
வீட்டுக்கு மாப்பிள்ளையா இருக்கிறவரை திட்ட முடியுமா? நான் யதார்த்தமா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான விஷயத்த சொல்றேன்.
ம்.
அதனாலதான் அதுக்கு பேர் பிள்ளை, மாப்பிள்ளை இல்லையா?
மாப்பிள்ளை. ம். ம்.
அந்த மாதிரி இதுல பாத்தீங்கன்னா மகள் மருமகள்னு சொன்னான் தமிழ்ல.
ம். ம்.
புகுந்த வீட்டுல வந்து மகனுக்கு திருமணம் செய்து வைத்து அவளை மருமகள், இன்னொரு மகளாக அவளை பாவிக்கிறோம்.
ம்.
ஆனா பிள்ளையில வரும்போது மறுபிள்ளைன்னு பேர் வைக்கல, மாப்பிள்ளைன்னு வச்சான்.
ம்.
இதை விட அது பிள்ளையோ பிள்ளை, அதுக்கு ஒரு உயரிய அந்தஸ்து கொடுத்தாங்க. இது வந்து நம்மளுடைய கலாச்சாரம்.
மாப்பிள்ளைக்கும் மருமகளுக்கும் முதல் முறையாக ஒரு சுவாரஸ்யமான ஒரு விளக்கத்தை கேள்விப்படுறேங்க ஐயா.
ஆமா, இது வந்து நம்மளுடைய பண்பாடு கலாச்சாரத்துல இருக்கு.
ம்.
அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாப்பிள்ளை என்பது எதற்காக அவருக்கு வந்து அவ்வளவு உயர்ந்த மரியாதைன்னா, அவர் வந்து தப்பா நினைச்சுக்கிட்டாங்கன்னா நம்ம பொண்ணு கண்ணு கலங்கும்.
ம். ம்.
நம்ம பொண்ணு கண்ணு கலங்காம அவர் பார்த்துக்கணும்னா அவருக்கு நீங்க வந்து அந்த மரியாதை கொடுத்துதான் ஆகணும்.
ம்.
இது இயல்பான ஒரு பெண்ணை பெற்றவர்கள் வந்து அந்த பெண் கடைசி வரை கண் கலங்காமல் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது இயல்பான விஷயம். எதுக்காக இதை சொல்லணும்னா, அப்ப தேர்தல் குழு எதுக்கு, அறிக்கை குழு எதுக்கு? இந்த 11 பேர் வெட்டியா உட்காந்து இதெல்லாம் போட்ட கடைசியில அதை தான் எடுக்க போறீங்க. சும்மா இதுல இருந்து ரெண்டும் காமனா இருக்கிற ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் போட போறீங்கன்னா, இவங்க 11 பேரும் சும்மா வந்து அவங்கள வந்து ஐயா ஏதோ நம்ம வீட்டுல எல்லாம் அந்த சும்மா வந்து அங்கேயும் இங்கேயும் குறுக்கி நடுக்கியும் குழந்தைங்க விஷமம் பண்ணிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
கூப்பிட்டு ஒரு பேப்பர் இங்க வா, நோட் புக் எடுத்துக்கிட்டு ஒரு பேனா எடு, இந்த இடத்துல வந்து அந்த 7ஆம் வாய்ப்பாடு ஒரு 10 தடவை எழுது. இவ்வளவுதான் திமுக இன்னைக்கு தேர்தல் அறிக்கை குழுவுக்கு உள்ள மரியாதை இவ்வளவுதான். அதுல கனிமொழியும் இருக்காங்க.
இரண்டில் ஒன்று டம்மியாக போகுதுன்னு சொன்னீங்க. அது எந்த டம்மின்றதையும் கோடிட்டு காமிச்சிட்டீங்க.
இல்ல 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 அது இல்ல, இது வந்து இயல்பா தெரியுது.
ம்.
அதை டம்மி பண்ணிட்டு அப்புறம் எங்க போறது?
இது டம்மியானா அதை பத்தி கவலை இல்லை, இவங்க யாரும் கேள்வி கேட்க முடியாது.
ம்.
மனசுக்குள்ள கேட்டுப்பாங்களே தவிர வாய வெளியில வர மாதிரி கேட்க மாட்டாங்க. கேட்டா உள்ளதும் போயிடும். அதனால இப்படி அங்க ஏதோ மற்ற கட்சிகளெல்லாம் தான் பிரச்சனை இருக்குன்னு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்களே, அவங்க கட்சியில இவ்வளவு பிரச்சனை இருக்கு. இது வந்து நீங்க எதுக்காக சொல்லணும்னா, இந்த காங்கிரஸ்காரர்களுக்கு தன்மானம் இல்லையான்னு cv shanmugam கேட்கிறாரு. அவரு கேட்கிற கேள்வி கரெக்டு, பட் கேள்வியிலேயே பதில் இருக்கு. இருந்திருந்தா அவ்வளவு நேரம் சும்மா இருந்திருப்பாங்களா? குரல் கொடுத்துருக்க மாட்டாங்களா? ஒரு போராட்டம் பண்ணியிருக்க மாட்டாங்களா? ஒன்றும் இல்லைன்னா செல்வ பெருந்தகையோ யாராவது வந்து போய் நேரம் வந்து முதல்வரை பார்த்து, இல்லைங்க இந்திரா காந்தி பேரை மாற்றக்கூடாது, வேற ஏதாவது ஒரு இடத்துக்கு நீங்கள் மற்ற பேர் ஏதாவது வச்சுங்க, திண்டிவனம் பேருந்து நிலையத்துக்கு இந்திரா காந்தி பேர் தொடர்ந்து இருக்க வேண்டும்.
ம்.
அவர்களே நேரம் வந்து திறந்து வச்சது ஒரு அடையாளம், மரியாதை.
ம்.
பொதுவாக பேர் வைக்கிறதுன்றது வேற, அவங்களே வந்து திறந்து வச்சதுங்கிறது ஒரு ஒரு கூடுதல்.
நிச்சயமா.
இதுதான் காங்கிரஸ். இவங்க போய் பேசும்போது கனிமொழி ஏன் அமிச்சாங்கன்னா, அவங்க பாவம் வந்து ஏற்கனவே வந்து அரசியல் தீண்டாமை அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்கள ஒதுக்கி வச்சதா ஒரு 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 பெயர் இருக்கு, பத்திரிகைகள்லையும் வருது.
ம்.
அப்போ அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி வைக்கணும்னு சொல்லி அதை வந்து அவங்கள அமிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள கொஞ்சம் குஷிப்படுத்தணும். எதுக்காக குஷிப்படுத்தணும்? அம்மா டெல்லியிலேயே இருமா, மாநில அரசியலுக்கு வந்துடாத. மாநில அரசியலுக்கு வந்துட்டா இப்போ அடுத்தது முதல்வர் யாரு? ஸ்டாலின் ஐயாவே இருப்பாரு. இல்லை ஒரு கால் அவருக்கு வயது உடல்நிலை காரணமாக அவர் ஓய்வு கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு உதயநிதி ஐயாவை வந்து முதல்வர் ஆக்கலாம் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபடுது, நடக்கலாம். அடுத்தது அவர் தான்றதை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
சார், அப்ப கனிமொழி அவர்கள் மாநில அரசியலுக்கு வருவதை திமுக தலைமை விரும்பவில்லை அப்படின்னு வச்சுக்கலாமா?
திமுக தலைமைன்னு வச்சுக்கலாம், தலைமை குடும்பம்னு வச்சுக்கலாம், ஒன்றும் வித்தியாசம் இல்லை, இல்லை எல்லாம் ஒன்று தானே.
ம். ம்.
ஆனாலும் வந்து விரும்பவில்லை இல்லை, வருவதை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தடுக்க முயற்சி செய்கிறார், தடுத்து விடுவார்கள்.
ம்.
நீங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு உங்களை என்ன செய்யணும்? சும்மா சும்மா நான் வீட்டுக்குள்ள வரேன் வரேன்னு சொன்னா உங்களுக்கு வெளியில வேலை கொடுத்துக்கிட்டே இருந்தா நீங்க வீட்டுக்குள்ளேயே வரத்துக்கு வாய்ப்பு இல்லைல்ல.
ம். கண்டிப்பா.
அந்த மாதிரி அவங்களை போடும்.
ம்.
எதுக்காக இது இன்னொன்று வந்து இந்தி எதிர்ப்பு. இப்போ மகளிர் மாநாடு இதில் செங்கிப்பட்டியில, தஞ்சாவூர் மாவட்டத்தில் செங்கிப்பட்டியில் நடந்துச்சு.
ம்.
அது செலவு பூரா அண்ணன் வைத்திலிங்கம் புதுசாக வந்திருக்கார்ல, அங்கிருந்து மாறி வந்திருக்கார்ல, வந்த உடனே திமுக எப்பவுமே வந்து அது கரெக்டாக இருப்பாங்க.
ம். ம்.
செலவா ஜெகத்து, அப்புறம் ஒரு பீரியட்ல ஏவாவேலு, அப்புறம் செந்தில் பாலாஜி, இப்போ புதுசாக வந்திருக்காரு.
ம்.
அவர் கொஞ்சம் தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கணும். வைத்திலிங்கம் ஃபுல்லாக செலவு, ஒரு ஆள் கூட்டு வரத்துக்கு 300 ரூபா. இதில் தமாஷ் என்னன்னா, கனிமொழி அவர்கள் தான் மகளிர் அணி தலைவர்.
ம். தலைவர். ம்.
கூட்டு வந்து அப்பவும் சேர்லாம் காலியா இருந்துச்சு.
ம்.
அது ரைட்டு, நம்ம 300 ரூபா கொடுத்தா எல்லாரும் வந்துருவாங்கன்ற ஒரு காலம் போய் இப்போ வந்து 300 ரூபா பிரியாணி, அதுக்கப்புறம் சிகப்பு ட்ரெஸ்ஸு, கொஞ்சம் வயசானவங்களா இருந்தால் புடவை, இளம் பெண்களாக இருந்தால் இந்த பேண்ட்டு சட்டை. இதில் என்னன்னா வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்னு பேரு. ஒரு படை வந்து கேட்டால் இது இந்தி படையா? திருப்பூர்ல இருந்து வட மாநிலத்தவர்கள் வேலை பார்க்குறாங்க பாருங்க பெண்கள், அவங்கள கூட்டு வந்து நீங்க தான் வெல்லும் தமிழ் பெண்கள்ல தமிழ்ல இந்தி எங்கேயா, ஐயோ இந்தி பூந்துரும், எப்ப கேட்டாலும் ஐயோ இந்தி பூந்துரும், இந்தி உள்ள வந்துரும், இந்தி உள்ள வந்துரும், பூச்சாண்டி பூச்சாண்டி அப்படின்னு பயமுறுத்துறீங்க.
ம். ம்.
நீங்களே இந்தி பெண்கள் படைன்னு ஒண்ணு கூட்டு வரீங்களே, அப்போ தமிழ் வெல்லும் தமிழ் பெண்கள் மாநாட்டில் இல்ல கூட்டத்தில் இந்தி பெண்களை கொண்டு வந்து திணிப்பது, அப்ப இந்தியை திணிப்பது யாரு?
அருமை.
மத்திய அரசா திணிக்குது?
அருமை சார், அருமை.
திணிக்கிறது நீங்க தான்.
ம்.
அதுவும் எப்படி, ஒரு பேண்ட்டு ஒரு சொக்கா வாங்கி கொடுத்து 300 ரூபாய் கொடுத்து பிரியாணி வாங்கி கொடுத்து திமுக கொடி போட்ட வேன்ல கூட்டு வந்து இந்திய எதுக்காக இந்தியை திணிக்கிறீர்கள்?
இந்தியை திணித்ததை தாண்டி இந்தி பெண்களையும் திணிக்க.
இந்தி பெண்களை அதுல எங்க வெல்லும் தமிழ் பெண்கள்னு அதுக்கு பேர் வச்சு,
ம்.
அப்ப தமிழ் பெண்கள்ல இந்தியும் உண்டுன்னு சொன்னால் அப்ப பிரச்சனையே இல்லையே.
வடமாநில பெண்களை தமிழ் பெண்களாக ஏற்றுக்கொண்டோம் சொல்றாங்களோ?
ஐயா நீங்கள் ஏற்றுக்கொள்வது கொஞ்சம் தள்ளி நின்று ஏத்துங்க, ஏன்னா நடக்கிறதெல்லாம் பயமா இருக்கு. வட மாநில 3 பேர் வந்து அவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
கொடூரமான கொலை.
அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ கூட அந்த அந்த நந்தனம் கலைக்கல்லூரியில வந்து கேன்டீன்ல வேலை பார்த்த ஒரு 20 வயது பெண்ணை வந்து அந்த முத்து செல்வம்ங்கிற அந்த கேன்டீன் ஓனரே வந்து அதை கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துறவர்.
ம்.
அவரும் இன்னும் அந்த சரக்கு மாஸ்டர் அவருடைய நண்பர்லாம் சேர்ந்து அடிக்கடி அதை கூட்டு பாலியல் அல்லது பாலியல் அக்கிரமங்கள் செய்திருக்கிறார்கள்.
ம்.
இதில் முக்கியமான வந்து வழக்கமான அதே சமயத்தில் முக்கியமான செய்தி என்னன்னா, அந்த முத்துசெல்வம் என்பவர் திமுகவை சார்ந்தவர், ஒரு திமுக முக்கியமான எம்எல்ஏவுக்கு நெருக்கமானவர் என்று இன்று காலையில பத்திரிகை செய்தி சொல்லுது.
ம்.
யார் அந்த சார்?
ம்.
மறுபடியும் சார் உள்ள வர்றாரு. சார் உள்ள வர்றாருன்னா யாரோ ஒரு சார், யாருன்னு தெரியல. ஏன்னா அந்த எம்எல்ஏ முக்கியமானவர்னா அவர் சார் தானே, நம்ம மரியாதையா சொல்லணும் இல்லையா, யார் யார் இருந்தாலும்.
ம். ம்.
இது இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஏன் இவங்களை அமிச்சாங்கன்னா, அந்த காலத்துல தேவிலால் பிரதமராக இருக்கும்போது வீட்டுக்கு வரும்போது அப்போ கனிமொழி அம்மையார் அவர்கள் வந்து ஒரு வாலிப வயதில் இருந்தார். ஒரு என்ன சொல்றது, ஒரு 20 அந்த மாதிரி வயசுல. அப்போ கருணாநிதி அவர்கள் பெருமையாக சொன்னார், என்னுடைய பெண் வந்து கனிமொழி வந்து இந்தி படிச்சிருக்காங்க, அதனால அவங்க தேவிலால் அவர்கள் வீட்டுக்கு வந்து சந்தித்த போது இந்தியில் அவர் சொல்வதை தமிழில் மொழிபெயர்த்து, ஐயா கருணாநிதி சொல்வதை இந்தியில் மொழிபெயர்த்து.
ம்.
உங்கள் வீட்டு பொண்ணுங்கள்லாம் வந்து ஹிந்தியில் படிக்கணும், ஹிந்தி படிக்கலாம். தயாநிதி மாறனை ஏன் எம்பி ஆக்குனீங்க? என் பேரன் வந்து ஹிந்தி படிச்சிருக்காரு, நல்லா ஹிந்தி பேசுவார். உங்கள் வீட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஹிந்தி பேசணும், ஹிந்தி படிக்கணும், எல்லா இடத்துலையும் அவங்க போகணும், டெல்லி போகணும், எம்பி ஆகணும், மந்திரி ஆகணும். ஆனால் எங்கள் தமிழ்நாட்டில் அரசு பள்ளியில் படிக்கிறவன் கூடுதலாக அந்த ஹிந்தியை படித்து, தமிழ் படித்து, ஆங்கிலம் படித்து, கூடுதலாக அந்த ஹிந்தி படிச்சுட்டு நாலு இடத்துல போய் வெளிமாநிலத்தில் வேலைக்கு போகிறதுக்கு அவனு ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி உள்ளே வந்துடும், ஹிந்தி உள்ளே வந்துடும்.
உங்களுடைய நேரத்திற்கு நன்றி சார். வாசகர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகள் சார்.
நன்றி, வணக்கம்.